இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் அவங்க அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்லை. அப்பா அம்மாவெல்லாம் மதிக்கிறதே இல்லை. கால் பண்ணா என்ன நீ சாப்பிட்டியான்னு கேட்க போற, தூங்குனியான்னு கேட்க போற, இதுக்கு எதுக்கு உன் கால் அட்டன் பண்ணும் அப்படிலாம் நான் பேசுறேன். பசங்க வந்து நான் ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு 2 நிமிஷம் ஃபோன் எடுத்து பேசிட்டா நம்மளால என்ன ஆகிட போகுது? அதனால அந்த டைமில் நமக்கு நம்ம இருக்கிறப்ப பேசி இது பண்ணிடணும். அப்புறம் அவங்கள இழந்ததுக்கப்புறம் நம்ம வருத்தப்படுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
எங்கள் அம்மாலாம் இருக்கும், ஃபோன் பண்ணாலும் நம்மளே டிலேவாக தான் கால் பேக் பண்ணுறோம். அதே மாதிரி அம்மா ஏதாவது கேட்டாங்கன்னா கூட உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறது கிடையாது. பட் இப்போ நான் மதர் ஆனதுக்கப்புறம் அந்த ஃபீலிங் ஆக்சுவலாக ரியலைஸ் பண்ணுறேன்.
ரீப்ளேஸ் பண்ண முடியாது. நீ இதை வந்து மதிக்காட்ட நீ வயசான போது வருத்தப்படுவ. அதனால இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்க இப்பயே கொஞ்ச நாள் முன்னாட்டாலும் இப்போ எப்படியாவது ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷமாவது அம்மாவோட பேசணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தரமாக ஒரு லெட்டர் போடணும் அம்மாவோட.
நீங்க இந்த உலகத்துக்கு நீங்களா விரும்பி வரல, அப்பா அம்மாவோட இதுல உலகத்துக்கு வந்திருக்கீங்க. உங்க மேல அன்பு எடுத்துக்கிற ஒரே ஒரு நபர் யாருன்னா அப்பாவும் கூட நான் சொல்ல மாட்டேன். நானு அம்மா. இந்த உலகத்திலேயே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, கள்ளங்கபடம் இல்லாம தூய்மையான அன்புன்னு சொன்னா கடவுள் அன்பு கூட நான் சொல்ல மாட்டேன், அம்மா அன்பு மட்டும்தான்.
நான் உயிர் விடும் நேரத்திலும் உன் பெயரை உச்சரிப்பேன், அம்மா.